மதுரை விப்ர ஃபவுண்டேஷன் சார்பாக விஷ்ணு பகவானுடைய அவதாரமான பரசுராமன் ஜென்ம உற்சவத்தை முன்னிட்டு மாபெரும் இரத்ததான முகாம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழா கமிட்டி சேர்மன் கன்பத் சிங் ராஜ்புரோஹித், தலைவர் விஜயசிங் ராஜ்புரோஹித், உப தலைவர் அமர் சிங் ராஜ்புரோஹித், பொதுச் செயலாளர் தினேஷ் ராஜ்புரோஹித், பொருளாளர் ராதெசியாம் பாரிக், தினேஷ் சரஸ்வத், அமித் சிங், தேவி சிங், பாபு சிங், அர்ஜுன் சிங் மற்றும் கமிட்டி மெம்பர் உடன் இருந்தனர்.
நாங்கள் விப்ர ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இந்த விப்ர ஃபவுண்டேஷனுங்கிறது வந்து ஒரு சமாஜோட சேவைகளுக்காக, சோசியல் சர்வீஸ்க்காக உருவாக்கப்பட்டது. இது பல ஆண்டுகளாக வந்து கிட்டத்தட்ட எஜுகேஷனலுக்காக நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பிளட் டொனேஷன் கேம்ப் லாஸ்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த வருஷமும் நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் நூறுக்கு மேலே வந்து பிளட் டொனேட் பண்ணாங்க எங்கள் சமாஜத்துலேருந்து. இந்த வருஷமும் எதிர்பார்க்குறோம் நூற்றம்பது இரநூறு பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவே கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து இது பண்ணிட்டாங்க.